நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சியை ஆரம்பித்து அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ விஜயை பற்றியும் விஜயின் அரசியல் பிரவேசம் பற்றியும் பார்த்தீங்கன்னா நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் வந்து பல தடவை வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு. இதனாலேயே என்ன ஆச்சு அப்படின்னா, விஜயோட கட்சியில் பார்த்திபன் அவர்கள் இணைய போகிறாரு, கொள்கை பரப்பு செயலாளர் போல அந்த கட்சிக்கு இருக்க போகிறாரு. ஸோ பார்த்திபனோட பல மேடைகளில் தவெகவை பற்றின பிரச்சாரம் இருக்க போகுது அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சோம். இதற்கு பார்த்திபனே நேரடியான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த டைட்டானிக் படத்தில் முதல்ல கப்பல் மூழ்கிறத காட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் போவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நான் இந்த கேள்விக்கு ஆன்சர் என்னங்கிறத முதல்லயே சொல்லிட்டு அப்புறம் விரிவான பதிலுக்கு போகிறேன்னு சொன்னவர், விஜயே என்னை கூப்பிட்டு என்னுடைய கட்சியில் சேருங்கன்னு சொன்னாலும் கூட நான் சேர மாட்டேன். அது விஜய் மட்டும் கிடையாது, திமுக அதிமுக எத்தனை கட்சிகள் கூப்பிட்டாலும் சரி என்னுடைய பதில் அதுதான். இதற்கு முன்னாடியே ஏகப்பட்ட கட்சிகள் என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போனதில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய அரசியலுங்கிறது வெளியே இருந்து தான். இப்போது விஜய் எதுக்கு பாராட்டினீங்க? விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, இதை பற்றி நீங்கள் ஏன் வந்து சொல்ல மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னுடைய பதில், ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை வரவேற்கணும், அதுதான் முறையான பதில். இன்னொரு விஷயம் வந்து விஜயை பற்றி என்கிட்ட கேட்கும்போது, விஜய் ஆளுங்கட்சியான திமுக வந்து கடுமையாக தாக்கி பேசுறாரு, இது குறித்து நீங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஆளுங்கட்சியை தாக்கி பேசுறதான அரசியல். அவர் கட்சியை ஆரம்பித்தது எதுக்கு? ஆளுங்கட்சி சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவர் கட்சியை ஆரம்பித்து நான் ஆட்சி அமைக்கணும் அப்படி வராரு. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சியை அவர் வந்து கடுமையாக தாக்கத்தான் செய்வார், விமர்சனம் பண்ணத்தான் செய்வார், அது சரிதானே அப்படின்னு நான் பதில் சொன்னேன். உடனே நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் விஜய்க்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூட பரவாயில்ல, ajith ரசிகர்லாம் என்னை வந்து பயங்கரமாக கிளியிலையும் கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், திமுகவை எதுக்குறேன், மற்ற கட்சிகளுக்கு இல்லாத ஆதரவை தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் அதில் கிடையவே கிடையாது. விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தாவே கண்டிப்பாக ஆளுங்கட்சி எதிர்க்கத்தான் இருக்கும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போதும் ஆளுங்கட்சியான திமுக எதிர்த்து தான் அண்ணா திமுகன்னு ஒன்று உருவாக்குனாரு, அதை எதிர்த்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, ஜெயிச்சாரு. விஜயும் அப்படிதான். யாராக இருந்தாலும் ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா ஆளுங்கட்சியை எதிர்ப்பாங்க. விஜயகாந்தும் அப்படிதான் ஆரம்பித்தார், எதிர்த்தாரு. ஸோ இப்படி தான் என்னுடைய பதில் இருந்துச்சு. இதைத்தான் நான் உண்மையை சொன்னேன். அதை விட்டுட்டு விஜய்க்கு நான் ஆதரவு தரேன், விஜய் கட்சிக்கு கூப்பிட்டா நான் உடனே போய் சேர்ந்துக்குவேன், இதெல்லாம் 1% கூட உண்மை கிடையாதுன்னு பார்த்திபன் அவருக்கே ஒரு ஸ்டைலில் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு.